அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார். நான் மீண்டும் உங்களை ஒரு பதிவுல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடுலலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சளி, காய்ச்சல், உடல் வலி, உடல் அசதி, தலைவலி, கை கால் வலி அனைத்து வியாதிகளுக்கும் ஒரே நிவாரணி அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி வீட்டில் நிம்மதி இல்லையா, சதா சர்வ காலமும் சண்டை சச்சரவு வருதா, தூக்கம் இல்லையா, கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் வருதா, திருஷ்டியா, எதிர்மறை சக்திகள் வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, அனைத்திற்கும் உடனடி சர்வ நிவாரணியாக செயல்படுவது இந்த சாம்பிராணி தாங்க. இந்த சாம்பிராணி வெறும் வாசத்துக்காக மட்டும் போடுவதில்ல, எத்தனையோ பல ஆன்மீக சக்திகளை, இறை சக்தியை உள்ளடக்கியது தான் இந்த சாம்பிராணி. இந்த சாம்பிராணியை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த சாம்பிராணிய அக்னியில, அதாவது நெருப்புல நம்ம தூவும் போது பைரவ சிவ கணங்கள் சக்தியோட கணங்களுக்கு உரியது. அதனால இந்த வீட்டுல வந்து இந்த தூபத்தை நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த தெய்வ கணங்கள்லாம் தோன்றி நம்ம வீட்டுல இருக்க கெட்ட சக்திய, தீய சக்திகளெல்லாம் அழிப்பார்கள். இது வந்து ஹோமம் செஞ்ச பலன். அதுவும் கணபதி மற்றும் நவகிரக ஹோமம் செய்த பலனை வந்து எளிமையா நம்ம பெறலாம். வீட்டுல இருக்க தடைகள்லாம் விலகும், எடுத்த காரியங்கள் எல்லாம் ஜெயம் உண்டாகும். வீடுகள்ல சாம்பிராணி போடுறோம்ல, இது வெள்ளி செவ்வாழ விரத நாட்கள்ல நம்ம போடுவோம். பொதுவா எல்லா நாட்கள்லையுமே நம்ம சாம்பிராணி போடுவது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. ஆனா நம்மளால எல்லா நாட்கள்லையும் போட முடியல அப்படின்னா கட்டாயமா வெள்ளி செவ்வாய் விரத நாட்கள், பௌர்ணமி இந்த மாதிரி விசேஷ தினங்கள்ல நீங்க வந்து சாம்பிராணி போடுவது நல்லது. இந்த சாம்பிராணி போடும்போது நம்ம செய்யக்கூடாத ஒரு தவறை செய்யறோம். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். அறிவியல் ரீதியா பார்த்தீங்கன்னா சாம்பிராணி தூபம் போடுறதுனால வீடு, கடை இதுலலாம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கெட்ட காற்றை வந்து அகற்றும். அது இல்லாம விஷ ஜந்துக்களை கூட அந்த இடத்துக்கு அண்ட விடாம வெளியேற்றும். வீட்டுல வந்து எதிர்மறை ஆற்றல் அதிகமா இருக்கு அப்படின்னா நம்மளுடைய மனம் வந்து அப்படியே அலப்பாஞ்சிக்கிட்டு இருக்கும். மனம் வந்து ஒரு நிலையில இருந்தாதான் நம்ம செய்யக்கூடிய எந்த செயல்லையும் வெற்றி பெறலாம். மனம் ஒரு நிலையில இல்லாம அப்படியே அலப்பாஞ்சிக்கிட்டு இருந்தது அப்படின்னா நம்மளால எந்த வேலையும் முழு மனதோடு செய்ய முடியாது. அப்ப நம்ம செய்யக்கூடிய தொழிலா இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதுல முழுமையா நம்ம செய்ய முடியாது. அப்ப வெற்றி கிடைக்காது. இந்த சாம்பிராணி போடுறதுனால வீட்டுல இருக்க எதிர்மறை ஆற்றலெல்லாம் போய் நேர்மறை ஆற்றலை இழுத்து கொண்டு வரும். அப்ப வீட்டுல இறை சக்தியும் நம்மளோட குலதெய்வத்தோட ஆசையும் நமக்கு கிடைக்கும். நவகிரக தோஷங்கள் விலகும், எதிரிகளோட தொல்லையே இருக்காது. இறந்தவர்களோட சாபத்தை போக்கக்கூடியது இந்த சாம்பிராணி தூபம் போடுவதனால ஏற்படும் பலன். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் எதை செஞ்சாலும் அதுல ஒரு காரணம் காரியம் இல்லாம அதை செய்யறதும் இல்லை, அதை சொல்லி வச்சுட்டு போகவும் இல்லை.
சாம்பிராணியை வெறும் வாசனைக்காக நம்ம போடல, அதுல எத்தனையோ பலன்கள் இருக்கு. பில்லி, சூனியம், ஏவல், கண்திருஷ்டி இது மாதிரி எந்த ஒரு தீய சக்தியும் நம்மளை நோக்கி அணுக விடாம தடுக்கக்கூடியது இந்த சாம்பிராணி புகை. இந்த சாம்பிராணிய நம்ம போடும்போது நம்ம சாதாரணமா தூக்கி எறிகிறோமே நிறைய பொருட்கள், அந்த காஞ்ச பொருட்களை கூட இதுல நம்ம சாம்பிராணியோட போடும்போது அவ்வளவு நல்லதுங்க. எத்தனையோ பொருளை நம்ம தெரியாம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல என்னென்ன பொருளை சாம்பிராணியோட நம்ம சேர்க்கும் போது எவ்வளவு நல்லது, அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். எல்லாத்து வீட்லயும் இதுல சொல்லக்கூடிய பொருட்கள்ல ஒரு ஏழு எட்டு பொருளாவது இருக்கும். அதை நீங்க சாம்பிராணியோட சேர்த்து போட்டு பாருங்க. உங்க வீட்டுல எவ்வளவு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுது, பணவரவு உண்டாகுது அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. வேப்பலை வேப்பலை வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். வேப்ப மரம் பக்கத்துல எங்கேயாவது இருந்தது அப்படின்னா உங்க வீட்டுல இல்லைன்னா கூட அந்த இலைய பறிச்சிட்டு வந்து அதை காய வச்சுக்குங்க. அதை நீங்க சாம்பிராணி போடும்போது அதுல கொஞ்சோண்டு எடுத்து போட்டீங்கன்னா பல நோய்கள்ல இருந்து நிவாரணம் பெறலாம். அடுத்து துளசி. கோவிலுக்கு போறோம், பெருமா கோவிலுக்குன்னா துளசி நிறைய கிடைக்கும். அந்த துளசியை கொண்டாந்து வீட்டில் அப்படியே வச்சிருப்போம். அப்புறம் அது காஞ்சி தான் போகும். அந்த காஞ்ச துளசியை இல்லை வீட்டில் துளசி செடி இருக்குன்னா நீங்கள் வெள்ளி செவ்வாவை தவிர்த்து மற்ற நாட்களில் ஏகாதசி தவிர்த்து மற்ற நாட்களில் துளசியை பறித்து நீங்கள் பூஜைக்கு கும்பிடுகின்ற அந்த துளசி செடியிலிருந்து பறிக்கக்கூடாது. வேற துளசி செடியில இருந்து இந்த துளசியை பறித்து அதை காய வச்சு வச்சுக்கிட்டு அதை சாம்பிராணியோட போட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற செயல் அனைத்திலும் வெற்றி உண்டாகும், திருமண தடையை நீக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மருதாணியில நிறைய வீடுகள்ல மருதாணி செடி இருக்கும். இந்த மருதாணி செடி இலைய பறிச்சு காய வச்சு அதை சாம்பிராணியோட போட்டீங்கன்னா மகாலட்சுமியோட அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து வேப்பம்பட்டை. வேப்பம்பட்டையை சாம்பிராணியில போட்டீங்க அப்படின்னா பில்லி, சூனியம், ஏவல் எந்த விதமான துஷ்ட சக்திகளும் அணுகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜவ்வாது போட்டு சாம்பிராணி தூபமிட்டால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகுமா. அது மட்டும் இல்ல, வெண்குங்கிலியோன்னு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இதுல ரெண்டு வகை இருக்கும். இந்த வெண்குங்குளியத்தை சாம்பிராணியில சேர்த்து தூபம் போடுறதுனால துஷ்ட சக்திகள் அணுகாது. இதையும் வந்து நீங்க மிக முக்கியமான சாம்பிராணியோட சேர்க்க வேண்டியதுல மிக முக்கியமான ஒரு பொருளாக சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து சாதாரணமா கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா அருகம்புல். இந்த அருகம்புல் பிள்ளையாருக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும்தான் வைப்போம். மற்ற நாட்கள்ல நம்ம கண்டுக்கிறதே இல்லை. இந்த அருகம்புல் எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த அருகம்புல்லை கொண்டு வந்து அதை காய வச்சு அதை சாம்பிராணியில போட்டோம் அப்படின்னா நம் எல்லா விதமான சகல தோஷங்களையும் நீக்க வல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாட்டு மருந்து கடையில போய் கேட்டீங்கன்னா நன்னாரி வேர் கிடைக்கும். இது நீங்க தண்ணியிலையும் போட்டு வச்சு தண்ணியை குடிச்சீங்க அப்படின்னா உடம்புக்கு அவ்வளவு குளிர்ச்சி. இந்த நன்னாரி வேரை நீங்க காய வச்சு இதை சாம்பிராணியோட போட்டீங்க அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். அடுத்து கரிசலாங்கண்ணி பொடி, இதுவும் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். கரிசலாங்கண்ணியே கிடைக்குது அப்படின்னா அதை காய வச்சு அதை சாம்பிராணியில போட்டீங்க அப்படின்னா மகான்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். மகான்களோட அருள் உங்க வீட்டுல இருந்து கொண்டே இருக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கணும், துரோகிகளை போக்கணும் அப்படின்னா சாம்பிராணியோட நாய்க்கடுக போடணும். அதே மாதிரி பில்லி சூனியம் ஏவல் கண்திருஷ்டி இதுல இருந்தெல்லாம் தப்பிக்கணும் அப்படின்னா வெண்கடுகு சேர்க்கணும். ஆனா இந்த வெண்கடுகும் நாய்க்கடுகும் நம்ம அப்படியே சேர்க்க முடியாது. தோஷ நிவர்த்தின்னு ஒண்ணு இருக்கு. அதை முறைப்படி நம்ம செஞ்சு அதை நம்ம போட முடியாது. அதனால மற்ற பொருட்களோட சாமிக்கு காட்டும்போது இந்த வெண்கடுகையும் நாய்க்கடுகையும் சேர்த்து காட்டாதீங்க. நீங்க தனியா அதை வச்சுக்கிட்டு வீட்டுல உங்களுக்கு பில்லி சூனியம் கண் திருஷ்டி இதனால ஏதாவது நமக்கு பாதிப்பு இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இதை ரெண்டையும் அந்த சாம்பிராணி போடும்போது அந்த பொருளை சேர்த்து வீடு எல்லா இடத்துலையும் காட்டிட்டு தனியா ஒரு இடத்துல வைங்க. இங்க சாமிக்கு கொண்டு வந்து அந்த வெண்கடுகையும் நாய்க்கடுகையும் போட்டதை நீங்க காட்டாதீங்க. ஆனா வீடு ஃபுல்லா மூளை முடுக்கு எல்லா இடத்துலையும் இந்த வெண்கடுகை போட்டதை காமிச்சு வெளியிலையும் காமிச்சு நிலவாசல்ல காமிச்சு தனியா ஏதாவது ஒரு மூலையில வச்சிருங்க. அதை செய்யறதுனால வீட்டுல இருக்க துஷ்ட சக்திகள் கண் திருஷ்டி எல்லாம் போகும். ஆனா சாமிக்கு மட்டும் காட்டாதீங்க. இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. மீண்டும் வேறு ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.